TamilCinemaNew.in.
தமிழகத்தில் சாலையை கடக்க முயன்றபோது அரசு பேருந்தில் அடிபட்டு உயிருக்கு போராடிய பெண்ணை காப்பாற்றாமல் செல்போனில் மக்கள் பதிவு செய்த கொடூரம் சம்பவம் நடந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு அண்ணாநகரை சேர்ந்த எஸ்தர், வயது 55, கணவர் இறந்துவிட்ட நிலையில் ஊர் ஊராக சென்று மத போதனை செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்று வத்தலகுண்டு பேருந்து நிலையத்தில் சாலையை கடக்க முயன்றபோது எதிரே வந்த அரசு பேருந்து மோதியுள்ளது. இதில் பேருந்தின் முன் சக்கரத்தில் சிக்கி இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடியுள்ளார். ஆனால் அங்கிருந்தவர்கள் அவரை காப்பாற்றாமல் தங்களுடைய செல்போனில் படமாக்க தொடங்கிவிட்டனர். தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் சக்கரத்தின் அடியே சிக்கிய எஸ்தர் மீட்க முயன்றனர். இதையடுத்து தனியார் பேருந்து ஓட்டுநரின் உதவியோடு அரசு பேருந்து பின்னோக்கி நகரப்பட்டது. இதனால் ஒரு மணி நேரத்துக்கு பின்னர் உடலை சிதைந்த நிலையில் எஸ்தர் மீட்கப்பட்டார். உடனடியாக வத்தலகுண்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் தேனி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.